அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்பான் கொடுக்கக்கூடிய அந்த மாமிசம் நாம் எத்தனை நாட்கள் வீட்டிலே வைத்து சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்பதற்கு வரையறைகள் இருக்கின்றதா என்பதையெல்லாம் நாம் பார்க்க இருக்கிறோம். புகாரிலே ஐயாயிரத்தி நானூத்தி இருபத்தி மூன்றாவது ஹதீஸாக இடம்பெறக்கூடிய செய்தி, நான் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஈதுல் அல்ஹா பெருநாளில் அறுக்கப்படும் குர்பானி இறைச்சியை மூன்று நாட்களுக்கு மேல் வைத்து சாப்பிடுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்களா என்று கேட்டேன். அவர்கள், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்கள் பஞ்சத்தால் பசி பட்டினியோடு இருந்த ஒரு ஆண்டில்தான் அவர்கள் அப்படி தடை செய்தார்கள். அதாவது அந்த காலகட்டத்திலே பட்டினி பசியோடு ஒரு வருடம் அல்லாஹ் சோதித்தான். அந்த நேரத்திலே மூன்று நாட்களுக்கு மேல் நீங்கள் உணவுகளை வைக்காதீர்கள், மற்ற உணவுகளை நீங்கள் ஏழைகளுக்கும் பட்டினி பசியால் இருப்பவர்களுக்கும் தாராளமாக கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டினியை போக்க வசதி உள்ளவர் ஏழைக்கு உணவளிக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். பிறகு நாங்கள் ஆட்டுக்காலை எடுத்து வைத்து பதினைந்து நாட்களுக்கு பிறகு கூட அதை சாப்பிட்டு வந்த அந்த காலகட்டத்திலேயே என்று பதிலளித்தார்கள். உங்களுக்கு இப்படி செய்ய வேண்டிய கட்டாயம் என்ன வந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள் சிரித்துவிட்டு, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் சென்று சேரும் வரை அவர்களின் குடும்பத்தார் தொடர்ச்சியாக மூன்று நாள் கூட கறிக்குழம்புடன் வெள்ளை கோதுமை ரொட்டியை வயிறு நிரம்ப சாப்பிட்டதில்லை என்று சொன்னார்கள். ஆகவே நாம் இந்த இறைச்சியை எத்தனை நாட்கள்னாலும் நாம் வைத்துக் கொண்டு சாப்பிடலாம். ஆக அருமை சகோதரர்களே, மூன்று நாட்களுக்கு உள் சாப்பிட்டு விட வேண்டும் என்றெல்லாம் ஒரு வரையறை கிடையாது. நாம் எத்தனை நாட்கள்னாலும் வைத்து, அதாவது சில வீடுகளிலே கறியை உப்பு கண்டம் போடுவார்கள், அதுபோன்று போட்டு நாம் சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்பதையும்.